அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பெருக்கல் முறையில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தொம்போது முந்நூற்றி பன்னெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அஞ்சு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அஞ்சு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். எட்நூற்றி எழுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. எட்நூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. இதில் முதல் மூணு நம்பர் எட்நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தி ஏழு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தாறு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல மூணு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாலு ஐநூற்றி அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஜீரோவும் நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போல் பி போர்ட்லேயும் ஜீரோ பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொன்று நானூற்றி ஐம்பது. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொன்று நானூற்றி எழுபத்தி ஒம்பது. இதில் முதல் நம்பர் ஐநூற்றி இருபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபது பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு எண்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்று பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி மூணு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ரெண்டு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு இரநூத்தி எண்பத்தாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி பதினாறு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு நூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பத்தேழு ஜீரோ இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி இருபத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி எழுபத்தெட்டு.
ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நான் கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும், அதாவது ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தெட்டு ஐநூற்றி எழுபத்தொம்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தெட்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றேழு தொள்ளாயிரத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி தொண்ணூற்றேழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நான் கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தஞ்சு நானூற்றி எழுபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எட்நூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஆறு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தேழு நூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூ ஆறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ முப்பத்தெட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி எட்டு பெருக்கல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தெட்டு முப்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இதில் இருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.